ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கர நேர்களை போற்றி. தனுசு ராசி நேயர்களுக்கு வணக்கம். தனுசு ராசி காலப்புருஷ சக்கரத்தின் 9ஆம் இடம் பாக்கியஸ்தானம், பாக்கியவான்கள் வீடு. ராசிநாதன் குரு பகவான் அஸ்தமனமாக இருக்கிறாரு. 1 4 கூடியவன், சுகஸ்தானாதிபதியும் ராசிநாதனும் 9ஆம் தேதி வரைக்கும், ஜூலை 9 வரைக்கும். அதனால் குரு வழிபாடு ரொம்ப சிறப்பு. நான் இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான தகவலை சொல்கிறேன். தகவலை சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரு பூஜை புனஸ்காரம் ஒரு டேட்டா சொல்லிவிட்டு உங்களுக்கு அடுத்த வீடியோவை நான் சொல்கிறேன். 26ஆம் தேதி முக்கியமான நாளாக பார்க்கப்படுகிறது. 26/6/2025 இரவு 8 to 9 வீட்டில் ஒரு பூஜை பண்ணிடுங்க. சிவன் படத்தை வச்சு ஒரு பூஜை பண்ணிட்டீங்கன்னா மிகச்சிறப்பாக இருக்கும். சரி நேயர்களே, இதை பற்றி ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கிறேன் நான். அந்த வீடியோவை நீங்கள் பார்த்துக்கலாம். அந்த லிங்கையும் அதில் கொடுக்குறேன். சரி, ஏன்னா ராசிநாதன் வந்து கொஞ்சம் வீக்காக இருக்கிறாரு. சரி நேயர்களே, இப்போ வந்து இந்த வீடியோவில் வந்து வேத ஜோதிடத்தின்படி சில தகவல்களை சொல்கிறேன். உங்கள் ராசிக்கு தனுசு ராசியில் பிறந்திருக்கிறீங்க. மூலம் பூராடம் உத்திராடம் 1ஆம் பாதம். அதாவது ஒரு மனிதனுக்கு வந்து இடம், பொருள், ஏவல் அப்படிம்பாங்க. இது மூணு தான் மனிதனை நிர்ணயிக்குது. இதை வச்சு தான் நம்ம வாழ்க்கையை அன்றாட பொழுது போகுது. ஒரு விவரம் தெரிஞ்ச நாள்ல இருந்து, விவரம் எப்போ சார் தெரியும் ஒரு மனிதனுக்கு அப்படின்னா டீனேஜ்லேருந்து விவரம் தெரியும். ஓட்டு போடுறதுக்கு வந்து 21 வயசுன்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த வயசுலேருந்தே சொல்லுவான். அது கீழே கொஞ்சம் விடலை பருவமாக இருப்போம், கொஞ்சம் அப்படி இப்படி இருப்போம், விவரம் தெரியாமல் வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சிருப்போம், அம்மா அப்பா கண்ட்ரோலில் இருப்போம். ஸோ 21 வயசுக்கு மேலே நமக்கு நல்ல விவரம் தெரியும். ஸோ 21 வயதுலேருந்து வாழ்நாள் கடைசி வரைக்கும் இடம், பொருள், ஏவல் இது மூணு தான் ஒரு மனிதனை நிர்ணயம் பண்ணுது. இடம்னா என்ன சார்? வீடு, மனை, போகிற இடம், வர்ற இடம், வேலை பார்க்குற ஆஃபீஸு, வேறு எந்த இடம் வேணாலும் சொல்லலாம். ஒரு ஆர்கனைசேஷன், ஒரு அமைப்பு, ஒரு அசோசியேஷன், இது தான் இடம்னு சொல்கிறோம். அடுத்து பொருள். பொருள் ரெண்டு விதமாக பார்க்கப்படுகிறது. இந்த வீடியோ முக்கியமான வீடியோ, பொறுமையாக கேளுங்க. டக்குன்னு ஸ்கிப் பண்ணிட்டு போயிடாதீங்க. ஏன்னா நிறைய பேருக்கு இன்றைக்கி பொறுமை இல்லை. சரியா நேயர்களே? அதனால் தயவு செய்து ஸ்கிப் பண்ணிட்டு போயிடாதீங்க, பொறுமையாக கேளுங்க. பொருள், உயிர் பொருள், ஜடப்பொருள், உயிர் காரகத்துவம், ஜடகாரகத்துவம். உயிர்னா என்ன? உறவு முறைகள். நம்மளை எடுத்துக்கிடுவோம் தனுசு ராசி நேயர்கள். அடுத்து அம்மா அப்பா உறவு முறைகள் எல்லாமே. அடுத்து ஜடகாரகத்துவம், பொருட்கள், வண்டி, வாகனம், வீடு, மனை, இப்படி நிறைய இருக்குது. சரியா? ஸோ ஒரு மனிதனுக்கு இடம், பொருள், ஏவல். அடுத்து ஏவல். ஏவல்னா என்ன சார்? பேச்சு தான். பேசுகிறது, மற்றவங்க கூட இணக்கமாக இருக்கிறது, காரியங்களை செய்ய வைக்கிறது ஏவல். ஸோ இந்த இடம், பொருள், ஏவல் பார்த்து தான் சில காரியங்களை செய்யணும். இந்த காரியங்களை செஞ்சிட்டோம்னா வாழ்க்கையில் சக்ஸஸ் இருக்கும். வேத ஜோதிடத்தில் இதுக்கு இடம் இருக்குது. சரியா நேயர்களே? இடம், பொருள், ஏவலுக்கு கிரக அமைப்பும் இருக்குது, அதுக்கு வந்து ஆதிபத்திய விசேஷமும் இருக்குது, காரகத்துவமும் இருக்குது. சரி, இப்போ வந்து தனுசு ராசியில் நீங்கள் பிறந்திருக்கிறீங்க. உங்கள் ராசி கட்டத்தில் ஏதோ ஒரு கிரகம் வந்து டாப் மோஸ்ட் உச்சத்தில் இருக்கும். அது ஒரு கிரகம் வந்து எப்படியோ 9 கிரகத்தில் ஒரு கிரகம் வந்து ரொம்ப சுபத்துவமாக இருக்கும். அந்த கிரகம் வந்து உங்களுக்கு எப்பயுமே நல்லது செய்யும். அந்த கிரகம் என்னன்னு நீங்கள் கண்டுபிடிக்கணும். அது வந்து ஜாதகத்தை பார்த்தா தான் கண்டுபிடிக்க முடியும், என்னால் சொல்ல முடியாது.
சரியா? இப்போ வந்து உங்கள் ராசியில் வந்து சந்திரன் இருப்பார். சந்திரன் வந்து உங்கள் ராசியில் இருப்பார். சந்திரன் வந்து ஒளிச்சந்திரனாக இருக்கணும். பௌர்ணமணிக்கு நீங்கள் பிறந்திருக்கணும். குரு பார்வையில் இருக்கணும். நல்ல நட்சத்திர சாரம் வாங்கியிருக்கணும். சரியா? மூலத்தில் பிறந்தாலும் சரி, பூராடத்தில் பிறந்தாலும் சரி, உத்திராடத்தில் பிறந்தாலும் சரி, நல்ல நட்சத்திர சாரம் வாங்கியிருக்கணும். எப்படி சார் அப்படின்னா, சந்திரன் ராசியில் வளர்பிறை சந்திரனாக இருக்கணும். அதுபோக குரு பார்வையில் இருக்கணும். குரு சிம்மத்திலேருந்து பார்த்தாருன்னா சூப்பர். சந்திரன் வந்து மூலத்தில் நிற்கிறாருன்னா பரவாயில்ல. மூலத்தில் வந்து 2ஆம் பாதம் இல்லைன்னா 4ஆம் பாதத்தில் நிற்கலாம். இல்லைன்னா பூராடம் 2ஆம் பாதம் அல்லது 3ஆம் பாதம், உத்திராடம் 1ஆம் பாதம். இப்படி அமைப்பில் பிறந்தவங்களுக்கு சந்திரன் நல்ல நிலைமையில் இருப்பார். இது சந்திரனுக்கு. இதே மாதிரி சூரியனுக்கும் வச்சுக்கலாம். சரியா? சூரியன், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, ராகு, கேதுகள், இந்த கிரகங்கள் 9 கிரகங்கள் இருக்குது. இந்த 9 கிரகங்களுக்குமே இதை நம்ம வச்சுக்கலாம். சரி சார், இந்த கிரகங்கள் சுபத்துவமாக இருக்குதுன்னா அந்த கிரகங்கள் வந்து ஸ்தான பலம் பெறணும், ஆட்சி பெறணும், உச்சம் பெறணும், இல்லைன்னா சுபத்துவமாக இருக்கணும். குரு சுக்கிர தனித்த புதன் கூட சேர்ந்து இருக்கணும், ஒளி பெற்ற அளவில் இருக்கணும், இல்லைன்னா சுப வர்க்கம் எடுத்திருக்கணும், புஷ்கர நவாம்சம் எடுத்திருக்கணும். இந்த அமைப்பில் ஒரு கிரகம் வந்து சுபப்பட்டிருக்கும். இப்போ உங்கள் ஜாதக கட்டத்தில் தனுசு ராசியில் பிறந்திருக்கிறீங்க, 2 கிரகம் ஆட்சி பெற்றிருக்கு. குரு வந்து ஆட்சி பெற்றிருக்கிறார், மீனத்தில் இருக்கிறாரு. அதே மாதிரி செவ்வாய் வந்து மேசத்தில் இருக்கிறாரு. இதில் 2 பேர்த்தில் யார் சார் வலிமையாக இருக்காங்கன்னா அதையும் பார்த்துடலாம். சரியா? இப்போ குரு செவ்வாய் இருக்கிறாங்க. குரு செவ்வாய் வந்து சுக்கிரன் கூட தொடர்பு கொண்டிருந்தாங்கன்னா அவங்க தான் கூடுதல் சுபத்துவமாக இருக்கிறாங்க. இப்போ வந்து ராசிக்கு 4ஆம் இடத்துல வந்து குரு இருக்கிறாரு, 5ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறாரு. செவ்வாயும் சுக்கிரனும் சேர்ந்து இருக்கிறாங்கன்னா செவ்வாய் தான் அதிகமாக வலுவாக இருக்கிறாரு, சுபத்துவமாக இருக்கிறாரு. அவர் ஆட்சி மூலத்துரிகோணப்பட்டு சுக்கிரன் கூட சேர்ந்து பிருகுமங்கல யோகத்தில் வலுவாக இருக்கிறாரு. ஸோ செவ்வாய் தான் உங்களுக்கு வந்து நல்ல நிலைமையில இருக்கிறாரு. நீங்கள் எந்த லக்கணத்தில் பிறந்தாலும் பரவாயில்ல, ராசி வந்து தனுசு ராசி, எந்த லக்கணத்தில் பிறந்தாலுமே ஒரு கிரகம் ரொம்ப சுபத்துவமாக இருக்கும். 9 கிரகங்கள் ஒரு கிரகம் வந்து ரொம்ப சுபத்துவமாக இருக்கும். சனி, ராகு, கேது பாபகரங்களாக இருந்தாலும் சரி, சுபகரங்களாக இருந்தாலும் சரி, ரொம்ப அதிகபட்ச சுபத்துவத்தில் இருக்கும். அந்த கிரகம் தான் உங்கள் வாழ்நாள் முழுக்க உங்களுக்கு நல்லது செய்யும், கெட்டது செய்யாது. அந்த கிரகத்துடைய தசா புத்தி, அந்தரம், சூட்சுமம், பிராணம் எல்லாமே உங்களுக்கு நல்லது செய்யும். அதை நீங்கள் கண்டுபிடிக்கணும். அது எப்படி சார் கண்டுபிடிக்கலாம்னா, ஒரு நல்ல ஜோசியர்கிட்ட கொடுத்தீங்கன்னா சொல்லிடுவார். உங்கள் ஜாதக புக்கை வாங்கிட்டு உங்கள் ராசி கட்டத்தை பார்த்துட்டு நவாம்சத்தை பார்த்துட்டு பாதசாரத்தை மூணையும் செக் பண்ணிவிட்டு இந்த கிரகம் தாங்க உங்களுக்கு நல்லா இருக்குது, 9 கிரகங்கள் இந்த கிரகம் தான் நல்லா இருக்குது, அது உங்களுக்கு நல்லது செய்யும். அந்த கிரகம் வந்து உங்கள் ராசிக்கும் உங்கள் லக்கணத்துக்கும் சம்மந்தப்பட்ட கிரகமாக இருந்துச்சுன்னா சூப்பர். சரியா? இங்கே தான் வந்து ஒரு மனிதனுக்கு வித்தியாசப்படுறான். ஒரு மனிதன் வாழ்நாள் முழுக்க யோகசாலியாக இருக்கான், கோடீஸ்வரனாக இருக்கானா, அவனுக்கு வந்து லக்கண ரீதியாகவும் ராசி ரீதியாகவும் அந்த நல்லா இருக்கிற கிரகம் ரிலேட்டடாக இருக்கும். எங்கள் அண்ணன், என் கூட பிறந்த அண்ணன் டிஏஜியாக இருக்கிறாரியா, டிப்டி ஜெனரல் ஆஃப் போலீஸாக இருக்கிறாருன்னா எவ்வளோ பெருமை. இதே இதை வந்து என் ஃப்ரெண்டு இருக்கிறான்னா அதுக்கடுத்த பெருமை தான். என் ஃப்ரெண்டை காட்டிலும் என் கூட பிறந்த அண்ணன் வந்து போலீஸ் ஆஃபீஸரை பெரிய லெவலில் இருக்கான்னா நமக்கு ரொம்ப பெருமையாக இருக்கும். என்ன உடன் பிறந்த சகோதரன் அவர் வந்து பெரிய போலீஸ் ஆஃபீஸர் இருக்கிறாரு. என் நண்பன் இருக்கிறாருன்னா அது ரெண்டாம் தர யோகம் தான். சரியா? இப்படித்தான் வித்தியாசப்படுத்தி பார்க்க முடியும் நேயர்களே. வீடியோ ரொம்ப போடலை, சொல்லிட்டேன். இதெல்லாம் முக்கியமானது, இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் நீங்கள். சரியா? இதெல்லாம் தெரிஞ்சாதான் ராசி பலன் வந்து நிற்கும். இல்லைன்னா சும்மா வருஷம் முழுக்க கேட்டுகிட்டே போக வேண்டியதான். யூடியூப்பில் 100 பேர் போடுறாங்க இன்றைக்கி, யாராரோ என்னென்னமோ போடுறான். ஒருத்தன் வந்து சாம்பிராணி போக மூலிகை சாம்பிராணி அதை வாங்கி விற்க வீங்க, அது நல்லா போய்கிட்டு இருக்கு, வீடு தேடி வந்து கொடுக்குறோம், அதை போட்டால் வீட்டில் அதிர்ஷ்டம் வரும், அது வரும், இது வரும், நிறைய போடுறாங்க இன்றைக்கி. எல்லாம் வியாபார நோக்கமாக ஆகிப்போச்சு. யூடியூப்பில் ராசி பலன் சொல்கிறேன்னு சொல்லிட்டு அவங்களோட சொந்த பிஸ்னஸை வந்து ஜாயின் பண்ணி விட்டுறானுங்க, அடிச்சு விட்றானுங்க. நான் யாரையும் குறை சொல்லலை, ஏன்னா அந்த அளவுக்கு கமர்ஷியலாக போச்சு. ஏன்னா மக்கள் எல்லாத்தையுமே வாங்குறாங்க, பார்க்குறாங்க, கேட்குறாங்க. ஸோ அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலுமே நீங்கள் வந்து கொஞ்சம் விவரமாக இருக்கணும். வேத ஜோதிடம்னா என்ன, அதை எப்படி பிரித்து பலன் சொல்கிறது, அதோடைய அடிச்சுவடு என்ன, வாய்ப்பாடு என்னன்னு தெரிஞ்சுக்கணும். சரி நேர்களே, இப்போ உங்கள் ஜாதகத்தில் வந்து எந்த கிரகம் சுபத்துவமாக இருக்கோ அதை நீங்கள் கண்டிப்பாக தெரிந்து வைத்துக்கொள்ள வேண்டும். சார் எனக்கு அது முடியலை சார், என்னால் முடியலை, என்னால் என் ஜாதகத்தில் எந்த சுபகிரகமும் பார்க்க முடியலை, அதுபோக வந்து எனக்கு சரியான ஜோதிடரும் கிடைக்கல அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் என்ன செய்யலாம்னா, உங்கள் பிறந்த நாள் இருக்குது பார்த்தீங்களா, கிழமை, பிறந்த கிழமைனா கிழமை கிடையாது, டேட், இங்கிலீஷ் டேட். அந்த டேட்டை வச்சு சில காரியங்களை பண்ணலாம். அந்த டேட் இருக்கும், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கிழமையில பிறந்திருப்பீங்க, ஒரு நாளில் பிறந்திருப்பீங்க. ஜனவரி 1ஆம் தேதியிலிருந்து 31ஆம் தேதி வரைக்கும் பிறந்திருப்பீங்க. சரியா? ஒன்றாம் நம்பருங்கிறது சூரியனோட ஆதிக்கம், 2ஆம் நம்பர் சந்திரன், 3 வந்து குரு, 4 ராகு, 5 புதன், 6 சுக்கிரன், 7 கேது, 8 சனி, 9 செவ்வாய். இந்த பிறந்த தேதிகளுக்கு வந்து இந்தந்த கிரகங்கள் ஆதிக்கமாக இருக்குது. நீங்கள் எந்த டேட்டில் பிறந்தீங்களோ அந்த டேட்டுடைய கிரகத்தை சம்மந்தப்பட்ட சில விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. சரியா? இப்போ நீங்கள் வந்து 1, 19, 10, 28 இந்த டேட்டில் பிறந்தீங்கன்னா சூரியனோட ஆதிக்கம் இருக்கும். 1ஆம் தேதி பிறந்திருக்கிறீங்க, 10ஆம் தேதி பிறந்திருக்கீங்க, இங்கிலீஷ் டேட்டுக்கு 19ஆம் தேதி 28. அதாவது உங்களுக்கு வந்து உங்கள் ராசி கட்டத்தில் சுபத்துவமான கிரகம் தெரியலன்னா பிறந்த தேதியை வச்சு சில காரியங்களை செய்யலாம். இப்போ இதுதான் வீடியோக்கு வரேன், முக்கியமான விஷயத்துக்கு வரேன். இந்த இடம் பொருள் ஏவல் சொன்னேன் பார்த்தீங்களா, முதல்ல ஆரம்பிச்சேன்ல, அதுபடி பார்த்தீங்கன்னா சில இடத்து பக்கம் நீங்கள் போகவே கூடாது, சில இடத்து பக்கம் தலை வச்சு படக்கூடாது. சொல்லுவாங்களே, எப்பா நான் அந்த இடம் பக்கம் தலை வச்சு கூட படுக்க மாட்டேப்பா அப்படிம்பாங்க. அப்போனா அந்த பக்கமே போக மாட்டாங்கன்னு அர்த்தம். ஸோ இந்த இடம் பக்கம் நீங்கள் தலை வச்சு படுக்காமல் இருந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நல்லது நடக்கும், எந்த பிரச்சனையும் வராது. ஏன்னா ஒரு மனுஷனுக்கு பிரச்சனைங்கிறது வந்து சம்மந்தப்படுற இடத்த பொறுத்து தான் இருக்குது, அந்த சங்காத்தை பொறுத்து இருக்குது, அந்த சம்பவத்தை பொறுத்து இருக்குது, அந்த இன்வால்மெண்ட்டை பொறுத்து இருக்குது. ஸோ சில பேர் தேடி போய் சில பிரச்சனையை குடிச்சிருவாங்க. அப்படி தேடி போய் பிரச்சனை வராமல் இருக்கணும்னா சில இடத்துக்கு நம்ம போகவே கூடாது. சில விஷயங்கள் இருக்கிற திசை பக்கம் போகக்கூடாது, தலை வச்சு படக்கூடாது. அப்படி பார்த்தோம்னா சூரியன் ஆதிக்கம் உள்ள அந்த 1, 10, 19, 28 இந்த டேட்டில் பிறந்தவங்க, டேட்டு தான் சொல்லணும், இந்த தேதியில் பிறந்தவர்கள், கிழமை கிடையாது, தேதி. 1ஆம் தேதி, 10ஆம் தேதி, 19ஆம் தேதி, 28ஆம் தேதி பிறந்தவர்கள் நெரிசலான இடங்களுக்கு செல்லக்கூடாது. நெரிசலான இடங்களில் போய் நீங்கள் வந்து சிக்கக்கூடாது. சார் நான் ஒரு மார்க்கெட்டுக்கு போயிருக்கேன் சார், கொஞ்சம் இடைஞ்சலாக இருக்குது சார், நெரிசலாக இருக்குன்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா கொஞ்சம் ஒதுங்கிடணும். கூட்டமெல்லாம் குறைஞ்ச பின்னாடி தான் உள்ளே போகணும், இல்லைன்னா வேறு ரூட்டில் போயிடணும். நெரிசலான இடத்துல போகக்கூடாது. கோயில் திருவிழா, மீட்டிங்கு, ஜனத்திரளான இடத்துல நீங்கள் போனீங்கன்னா மாட்டிக்கிறீங்க. உங்களுக்கு அங்கே தான் பிரச்சனை ஆரம்பிக்கும். ஏதோ ஒரு பிரச்சனை ஆரம்பித்து அது பெரிய சிக்கல் உண்டாக்கிறோம். அதனால் இந்த 1ஆம் தேதி, 10ஆம் தேதி, 19ஆம் தேதி, 28ஆம் தேதி பிறந்தவங்க நெரிசலான இடத்துக்கு போகாதீங்க. அந்த பக்கம் தலை வச்சு படுக்காதீங்க. இது வந்து சூரியன் ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள். அடுத்து 2ஆம் நம்பர் சந்திரனுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள். 2ஆம் தேதி, 11ஆம் தேதி, 20ஆம் தேதி, 29ஆம் தேதி பிறந்தவர்கள். இவங்க வந்து பெரிய ஆஸ்பத்திரி பக்கம் போகக்கூடாது. பெரிய ஆஸ்பத்திரி இருக்கும் பார்த்தீங்களா, பெரிய பெரிய GH, multi level ஆஸ்பத்திரி, எய்ம்ஸ் ஆஸ்பத்திரி, இது மாதிரி ஆஸ்பத்திரி பக்கம் போகக்கூடாது. சரியாக உடம்புக்கு முடியல என்ன செய்யலாம் அப்படின்னா சாதாரண கிளினிக்கு, ஹாஸ்பிட்டல் பக்கம் போங்க. பெரிய ஆஸ்பத்திரி பக்கம் போகாதீங்க. அதுபோக கல்லறை, சுடுகாடு, மயானம் பக்கம் போகக்கூடாது. சரியா? அது மனுஷன் ஒரு காலத்தில் கடைசி அங்கே தான் போவான். அப்போ அவன் உயிரோடு இருக்க மாட்டான், பிரேதமாக இருப்பான். கடைசியில் அங்கே தான் கொண்டு போவாங்க. ஆனால் உயிரோடு இருக்கும்போது அது பக்கம் போகிறத குறைச்சிக்கணும். அப்படி போனீங்கன்னா உங்களுக்கு அங்கே பிரச்சனைகள் இருக்கும். சரியா? ஏதோ ஒரு பிரச்சனை வந்து வாழ்க்கையில் வந்து வாழ்க்கை நிலையை மாற்றி போடும். அடுத்து வந்து 3ஆம் நம்பர் குருவுடைய ஆதிக்கம். குருவோட ஆதிக்கத்தை பிறந்த தேதி அப்படி பார்த்தோம்னா 3ஆம் தேதி, 12ஆம் தேதி, 21ஆம் தேதி, 30ஆம் தேதி இந்த டேட்டில் பிறந்தவங்க வந்து விவாதம் இருக்கிற இடத்துக்கு போகக்கூடாது. எங்கனாச்சும் ஒரு ஆர்குமெண்ட் நடக்குது, பஞ்சாயத்து நடக்குது, சண்டை நடக்குது, கோர்ட்டில் இது நடக்குது, ஆர்குமெண்ட் நடக்குது, இப்படி விவாதம் நடக்கிற இடத்துக்கு போகவே கூடாது. சரியா? குறிப்பாக பட்டிமன்றம் நடக்கிற இடத்துக்கு கூட போகக்கூடாது. அவங்க விவாதம் பண்ணிட்டு இருப்பாங்க. இது மாதிரி இடத்துக்கு போயிட்டீங்கன்னா அங்கே ஏதோ ஒரு பிரச்சனை உங்களுக்கு வந்துடும். அது ரீதியாக உங்களுக்கு பிரச்சனை வந்து நீங்கள் சிக்கலில் மாட்டிக்கிறீங்க. அதனால் 3ஆம் தேதி, 12ஆம் தேதி, 21ஆம் தேதி, 30ஆம் தேதி பிறந்தவர்கள் விவாதம் நடக்கிற இடங்களுக்கு போகக்கூடாது, பஞ்சாயத்து பண்ணுற இடத்துக்கு போகக்கூடாது. அடுத்து வந்து 4ஆம் நம்பர் ராகுவின் ஆதிக்கம். ராகு ஜனன ஜாதகத்தில் நல்லா இருக்காரோ இல்லையோ, 4ஆம் தேதி பிறந்தவங்க, 13ஆம் தேதி பிறந்தவங்க, 22ஆம் தேதி பிறந்தவங்க, 31ஆம் தேதி பிறந்தவங்க, இவங்களாம் வந்து இரவு நேரம் வெறிச்சோடி இடத்துக்கு போகக்கூடாது. இரவில் வந்து சில இடங்களை பார்த்தீங்கன்னா அப்படியே இதாக இருக்கும், வெறிச்சோடி இருக்கும். அந்த பக்கம் லைட்டு இருக்காது, இருட்டு இருக்கும். அப்படியே லைட் இருந்தாலுமே ஆள் நடமாட்டம் இல்லாமல் இருக்கும், வெறிச்சோடி இருக்கும், பார்க்கறதுக்கு பயமாக இருக்கும். சரியா? க்ளீனாக இருக்கும், வெறிச்சோடி இருக்கும். அந்த இடத்துக்கு இரவில் போகக்கூடாது. அப்படி போனீங்கன்னா உங்களுக்கு ஏதோ ஒரு பிச்சு சிக்கல் வந்துடும். சரியா நேர்களே? இந்த 4ஆம் நம்பர், 13ஆம் நம்பர், 22ஆம் நம்பர், 31ஆம் நம்பரில் பிறந்தவங்க. ஏன்னா நியூமராலஜிக்கும் ஒரு சக்தி இருக்குது. நியூமராலஜி படி கிரகத்தினுடைய ஆதிக்கம் இருக்கிறதுனால தான் இதை உங்களுக்கு நான் முன்மொழிகிறேன். 2 சாய்ஸாக சொல்லியிருக்கிறேன். உங்கள் ஜாதகத்தில் எந்த கிரகம் சுபத்துவமாக இருக்கோ அந்த கிரகத்தினுடைய ஆதிக்கத்தில் உள்ளவங்களும் போகக்கூடாது. இல்லைன்னா அந்த கிரகத்தினுடைய நம்பரில் பிறந்தவங்களும் போகக்கூடாது, அந்த கிரகத்தினுடைய தேதிகளில் பிறந்தவங்களும் போகக்கூடாது. ஸோ இது பிரிச்சுக்கோங்க, உங்கள் சாய்ஸ் தான். அடுத்து 5ஆம் நம்பர் புதனுடைய ஆதிக்கம். 5ஆம் தேதி, 14ஆம் தேதி, 23ஆம் தேதி இந்த தேதியில் பிறந்தவர்கள் எங்கே சார் போகக்கூடாது அப்படின்னா, இவங்க விபத்துகள் நடக்கிற இடத்துக்கு போகக்கூடாது. ஒரு இடத்துல விபத்து நடந்துருச்சு, ஒரு பிரச்சனை நடந்து போச்சு, ஏதோ சம்திங் ராங், ஏதோ ஒரு விஷயம் நடந்துருச்சு, அங்கே போலீஸ், ஆம்புலன்ஸ் இது மாதிரி வெரிஃபிகேஷன் நடக்க ஆம்புலன்ஸ் வந்திருக்கு, ஏதோ கசமசா நடக்கணும், அந்த பக்கம் போகவே கூடாது. இந்த 5ஆம் எண் ஆதிக்கத்தில் இருக்கிறவங்க, புதனுடைய ஆதிக்கம் இருக்கிறவங்க. சரியா? 5, 14, 23 தேதியில் பிறந்தவங்களும் சரியா அந்த பக்கம் போகவே போகக்கூடாது. போனீங்கன்னா நீங்கள் பிரச்சனையில் மாட்டிக்கிறவங்க. சரியா? சில பேருக்கு வந்து ரோட்டில் ஆக்சிடென்ட் நடந்தாலே திரும்பி பார்க்க மாட்டாங்க, பயந்துட்டு அப்படியே வந்துடுவாங்க. கூட்டமாக இருக்கும், அப்படி பார்க்கும்போது அவங்க மனசுக்குள்ள ஒரு மாதிரியாக இருக்கும்.
சரியா? ஏன்னா புதனுக்கு வந்து செவ்வாய் பிடிக்காது. செவ்வாங்கிறது ரத்தம். அந்த ரத்தமானதை பார்க்குறது, ஆக்சிடென்ட் ஆனது, சில அசம்பாவிதங்களை பார்க்க மாட்டாங்க. உங்களுக்கு ஒரு அன்ஈஸியாக இருக்கும், டக்குன்னு போயிடுவாங்க. ஆனால் மனதுக்குள்ளே ப்ரே பண்ணுவாங்க, ஆண்டவரே அவரை காப்பாற்று, எதுவும் ஆகக்கூடாதுன்னு ப்ரே பண்ணிட்டு போயிடுவாங்க. அப்படிப்பட்டவங்கள நிறைய பேர் பார்த்துருக்குறேன். ஏன்னா இன்றைக்கி நிறைய விஷயத்தில் மனிதர்கள் வித்தியாசப்படுறாங்க. அதை தான் முதல் சொன்னேன், இடம் பொருள் ஏவல். இந்த இடம் பொருள் ஏவல் ஒவ்வொரு மனுஷனும் பிரிக்குதுங்க. ஒவ்வொரு மனிதனுமே ஒவ்வொரு குணாதிசயமாக பிரிக்கும். நீங்கள் அதை நம்ம ஆராய்ச்சி பண்ணி பார்த்தோம்னா அது கரெக்டாக அந்த இடம் பொருள் ஏவல் கரெக்டாக மேட்ச் ஆகும். ரைட்டு, அதுக்குள்ளே ரொம்ப போக வேண்டாம், அது வேறு சப்ஜெக்ட் இழுத்துட்டு போயிடும். அடுத்து ஆறாம் எண்ணம், ஆறாம் எண் சுக்கிரனுடைய ஆதிக்கம். சுக்கிரன் ஆதிக்கம் அதிகமாக பிறந்தவர்கள், இல்லைன்னா 6ஆம் தேதி, 15ஆம் தேதி, 24ஆம் தேதி பிறந்தவர்கள், ஆங்கில தேதி 6ஆம் தேதி, 15ஆம் தேதி, 24ஆம் தேதி பிறந்தவர்கள். இவர்கள் வந்து எதிர்மறை சிந்தனை இருக்கவங்ககிட்ட பழகக்கூடாது, அவங்ககிட்ட பக்கமே போகக்கூடாது. எதிர்மறை சிந்தனைனா எப்படின்னா, சில பேர் வந்து நெகட்டிவாகவே பேசிகிட்டு இருப்பாங்க. ஆமாம், அவரால் என்ன முடியும், அவர் போனால் பார்க்க முடியாது, அன்றைக்கி போனால் ஒன்றும் வழங்காது, இந்த வண்டி எடுத்தாலே ஒன்றும் வழங்காது, ஆமாம் இவங்ககிட்ட பேசினா ஒன்றும் ஆகாது, ஆமாம் அந்த சாமியை கும்பிட்டாப்பில் ஆயிருமா, இப்படியே சொல்லிட்டு இருப்பாங்க. எது சொன்னாலுமே நெகட்டிவாக பேசிகிட்டு இருப்பாங்க. நெகட்டிவ் தாட்ஸ் தான் இருக்கும். நிறைய பேர் இருப்பாங்க, நம்ம வீட்லேயே இருப்பாங்க. நம்ம வீட்லேயே உறவு முறையிலே யாரோ ஒருத்தர் இருப்பாங்க. சரியா? நம்ம பெரிய மாமான்னு ஒருத்தர் இருப்பார், அம்மாவுக்கு அண்ணன் இருப்பார். அவர்கிட்ட போனோம்னா, ஆமாம் இவன் படித்து கிழிச்சான், இவன் படித்து என்ன போகுது, படித்தாலும் ஒன்று தான், வீட்டில் இருந்தாலும் ஒன்று தான், எரும மாடு மேய்க்க தான் லாய்க்கு அப்படிம்பே அவர். இப்படிலாம் சில மாமைங்களாம் இருக்கிறாங்க. சரியா? அவங்கெல்லாம் எதிர்மறை சிந்தனை உள்ளவர்கள். அவங்க பக்கம் அவங்க சகவாசமே இருக்கக்கூடாது. அவங்க சகவாசம் இருந்தீங்கன்னா நல்லா இருப்பீங்க. இதெல்லாம் ப்ராக்டிக்கலாக அச்சீவ் ஆகிருக்குது. இதெல்லாம் ப்ராக்டிக்கலாக நிறைய பார்த்துருக்குறோம். அதனால தான் நான் வீடியோவை போடுறேன். அதனால இந்த 6ஆம் தேதி, 15ஆம் தேதி, 24ஆம் தேதி பிறந்தவங்களாம் இந்த எதிர்மறை சிந்தனைங்க இருக்கிறவங்க, நெகட்டிவ் தாட்ஸ் இருக்கிறவங்ககிட்ட போகவே போகாதீங்க. அவன் பக்கம் தலை வச்சு படுக்காதீங்க. அடுத்து 7ஆம் நம்பர் கேதுவின் ஆதிக்கம். கேதுவின் ஆதிக்கம் அதிகமாக இருந்தவர்கள். அது எப்படி சார் கேதுவின் ஆதிக்கம் ஜாதகத்தில் பார்க்குறது? ஏன்னா கேது ஒரு பாவகிரகம் அல்லவா? எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ராகு, கேது, சனி, செவ்வாய் இவங்கெல்லாம் வந்து ஜனன ஜாதகத்தில் கொஞ்சம் நல்ல நிலைமையில இருப்பாங்க. கேது ஜனன ஜாதகத்தில் நல்ல நிலைமையில இருந்தாருன்னா எப்படி சார் கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, கேது வந்து கும்பத்தில் இருப்பார், விருச்சிகத்தில் இருப்பார், கன்னியில் இருப்பார். அப்படியே இருந்தாலுமே சுப தொடர்பில் இருப்பார், சுக்கிரன் கூட சேர்ந்திருப்பார், குரு பார்வையில் இருப்பார். சரியா? குருவோட 5, 7, 9 பார்வையில் இருப்பார். இல்லைன்னா அந்த லக்கணத்துக்கு சுப வர்க்கம் எடுத்திருப்பார். சரியா? அது சிறப்பாக பார்க்கப்படுகிறது. இப்போ நீங்கள் வந்து துலா லக்கணம், சிம்ம தனுசு ராசி, துலா லக்கணத்துக்கு 2ஆம் இடத்துல கேது இருக்கிறாரு. 2ஆம் இடத்துல கேது இருக்கலாம், ஒரு பிரச்சனை இல்லை, விருச்சிகத்தில் இருக்கலாம். அவர் வந்து அனுசம் நட்சத்திர சாரவங்க இருந்தாருன்னா சூப்பர். ஏன்னா அனுசம் வந்து சனி நட்சத்திரம். துலா லக்கணத்துக்கு வந்து ராஜயோகாதிபதி. அதுமாதிரி ராசிக்கும் 2, 3 கூடியவன். ராசி லக்கணத்துக்கு ரெண்டுக்குமே வேண்டிய கிரகம் சனி பகவான். ஸோ கேது வந்து அனுச நட்சத்திரத்தில் வந்து அவர் வந்து 2ஆம் பாதம் 3ஆம் பாதம் எடுத்திருந்தாருன்னா கேது சுபத்துவமாக இருக்கிறான்னு அர்த்தம். இதே கேதுவை வந்து இவர் பார்க்குறாரு, யார்? குரு வந்து கடகத்திலிருந்து உச்சமாய் பார்க்குறாருன்னா கூடுதல் சூப்பர்.
கேது வந்து கேல யோகத்தில் இருக்கிறாருன்னு அர்த்தம், கோடீஸ்வர யோகத்தில் இருக்கிறாருன்னு அர்த்தம். சரியா? இப்படித்தான் பலன்கள் அந்த அந்த கிரகம் வந்து சுபத்துவமாக இருக்கான்னு தெரிஞ்சு போயிடும். சரியா நேர்களே? நியூமராலஜி ஒரு பக்கம் இருந்தாலுமே வேத ஜோதிடமும் இருக்குது. எல்லாமே ஒன்றுக்குள்ளே ஒன்று ஒட்டி பிறந்த ரெட்டை குழந்தைகள், எல்லாத்துக்குமே தொப்புள் கொடி உறவு இருக்குது. இவ்வளோ நேரம் இந்த வீடியோ கேட்குறவங்களுக்கு கொஞ்சம் புரியும். சரியா? நான் எதுவும் வேத ஜோதிடத்தை அரிச்சோடு இல்லாமலாம் பேச மாட்டேன். அந்த நாதத்தை தொட்டு தான் பேசுவேன். சரியா? என்னதான் இங்கிலீஷ் பேசினாலுமே என் தாய்மொழி தமிழை மறக்காமல் பேசுவேன். ஏன்னா அது இருக்கணும். ஏன்னா தாய்ப்பால் தமிழ் பால் தானே குடிச்சிருக்கிறேன். எதுக்கு சொல்ல வந்தேன்னா, நம்ம எந்த இடத்துல உயரத்தில் இருந்தாலும் சரி, யூஎஸ்ல இருந்தாலும் சரி, பெரிய மீட்டிங்கில் இருந்தாலும் சரி, அந்த உணர்வு உள்ளுணர்வு இருக்கணும். வேத ஜோதிடத்தோட அந்த அடிநாதம் உள்ளுணர்வு அந்த ரூட் கரெக்டாக இருக்கணும். அந்த ரூட்டு போய் தண்ணியை தொடணும். ஒரு மரத்தினுடைய வேர், ஆணி வேர் எப்படி போனாலும் நீரை போய் தொடும். அந்த நீரை தொட்டால் தான் அந்த மரம் பசுமையாக இருக்கும். சரியா? அது மாதிரி வேத ஜோதிடத்தை அடித்தோட அடி அந்த நாதத்தை எந்த ஜோதிடர் தொடுறானோ அவர் வந்து கரெக்டாக சொல்கிறாருன்னு அர்த்தம். இதெல்லாம் நீங்கள் யூடியூப்பில் கேட்குற ஜோதிடருடைய வல்லமையை பார்க்கணும். அவர் எப்படி பேசுகிறாரு, என்ன ஃப்ளோவில் பேசுகிறாரு, அவருக்கு என்ன தெரிஞ்சிருக்கு, அதெல்லாம் ஜஸ்டிஃபை பண்ணணும். நீங்கள் தான் ஆசான்கள், நீங்கள் தான் நீதிபதிகள், நீங்கள் தான் எஜமான்கள். தனுசு ராசினியர்கள் வந்து பலதரப்பட்ட வீடியோ கேட்பீங்க. அந்த வீடியோவில் சொல்கிறவங்க வந்து எப்படியா பேசுகிறான், அவனோட ஃப்ளோ எப்படி இருக்குது, அவரோட வே ஆஃப் அப்ரோச் எப்படி இருக்குது, அதெல்லாம் நீங்கள் அனலைஸ் பண்ணி பார்க்கணும். சும்மா அவர் சொன்னார் இவர் சொன்னார் பார்த்துட்டு போகிறதெல்லாம் பிரயோஜனமே அல்ல. ரைட்டு. கேதுவை பற்றி சொல்லிட்டேன் நான். கேது எப்படி சுபத்துவமாக ஜனன ஜாதகத்தில் இருப்பார் ராசி கட்டத்தில். இப்போ கேது சுபத்துவமாக இருக்கிறாரு, சரி சார், அதை என்னால் கண்டுபிடிக்க முடியல. இல்லைன்னா 7ஆம் தேதி பிறந்தவங்க, 16ஆம் தேதி பிறந்தவங்க, 25ஆம் தேதி பிறந்தவங்க, இவங்க வந்து என்ன பண்ணணும்னா உயரமான இடத்துல போய் இருக்கக்கூடாது. பெரிய லிஃப்ட்டில் போகக்கூடாது, மாடிப்படியில் ரொம்ப உயரமாக போகக்கூடாது, மலை உச்சிக்கு போகக்கூடாது, இபி டவரு இது மாதிரி இடத்துலலாம் ஏறக்கூடாது, அவுட் சைடிங்கில் இருக்கக்கூடாது, சஃபோல்டிங் போட்டு வேலை பார்க்கக்கூடாது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் லேபரு, இந்த ஒர்க்கிங் லேபர்லாம், டெக்னீஷியன்லாம் சஃபோல்டிங் போட்டு அந்த சேஃப்டி பெல்ட் போட்டுலாம் வேலை வைப்பாங்க உயரமான இடத்துல. இதெல்லாம் உங்களுக்கு சிக்கலாயிரும். சரியா? பிரச்சனையை கொண்டு போய் விட்டுரும். ஸோ இந்த 7ஆம் நம்பர், 16ஆம் நம்பர், 25ஆம் நம்பரில் பிறந்தவங்க உயரமான இடத்துல இருக்கிறத அவாய்ட் பண்ணணும். அந்த பக்கமே போகக்கூடாது. உயரமாக இருக்குன்னா டக்குன்னு இறங்கி வந்துடணும். சரியா? உயரம் வந்து உங்களுக்கு ஆகாது. அதே மாதிரி எஸ்கலேட்டரில் போகும்போது கவனமாக இருக்கணும். சரியா? ரைட்டு. நிறைய பேர் நினைப்பாங்க, என்னடா பயமுறுத்துறானே இவன், அங்கே போகக்கூடாது இங்கே போகக்கூடாதுங்கிற நினைப்பாங்க. இதெல்லாம் பயமுறுத்தலை, எச்சரிக்கையாக இருக்கணும். சரியா? வருமுன் காப்போம், வளமாக இருப்போம். இங்கிலீஷ்லாம் சொல்ல வேண்டாம், தமிழ்லேயே சொல்லிட்டு போகிறேன். அடுத்து வந்து 8ஆம் நம்பர் சனி பகவானுடைய ஆதிக்கம். சனி பகவான் ஆதிக்கத்தில் இருக்கிறவங்க, சனி பகவான் சுபத்துவமாக இருக்கிறாரு. எப்படி சார் கண்டுபிடிக்கிறது? மகர கும்பம் துலாமல் இருப்பார், ஆட்சி உச்சம் அடைஞ்சிருப்பார், இல்லைன்னா குரு கூட சேர்ந்துருப்பார், சுக்கிரன் கூட சேர்ந்துருப்பார், இல்லைன்னா லக்கண சுபருடைய சாரை வாங்கியிருப்பார். சரியா? அருமையாக இருப்பார். சனி பகவான் சுபத்துவமாக இருக்க பிறந்தவங்க வந்து நல்லா இருப்பாங்க வாழ்நாளில், ஆயுள் தீர்க்கமாக கடைசி வரைக்கும் நல்லா இருப்பாங்க, நிறைஞ்ச மனசோடு இருப்பாங்க. ஏன்னா அவர் வந்து இயற்கை பவராக இருந்தாலுமே சுபத்துவம் இருந்தாருன்னா அப்படியே ஓவியமாக கொண்டு போயிடுவார். சரியா? சனி பகவான் அவருடைய தசை வந்தாலும் நல்லாயிருக்கும். சரியா? 19 வருஷத்துல நல்லா கொண்டு போவார். ஓகே, இதை பற்றி ஒரு நாள் வீடியோ போடுறேன் நான். ஒவ்வொரு கிரகமும் சுபத்துவமாக இருந்துச்சுன்னா, எந்த தொடர்புல இருந்துச்சுன்னா என்னென்ன பலன்களை எப்படி கொடுக்கும் தனுசு ராசிக்கு லக்கண ரீதியாக தனியாக ஒவ்வொரு கிரகத்துக்குமே போடுறேன், பாருங்கள்.
தொடர்ந்து பாருங்கள். ஏதோ ஒரு வீடியோவில் நல்ல தகவல் சொல்லுவேன். தொடர்ந்து பாருங்கள். ஒரு பிரயோஜனமான தகவல் உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். எந்த தகவலாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. சரியா நேயர்களே? உங்கள் பிரச்சனையை சொல்லுங்கள். பிரச்சனைக்கு தீர்வு நான் சொல்கிறேன். கோச்சார் ரீதியாக எப்படின்னு சொல்கிறேன், இல்லைன்னா ஜென்ரலாகவும் சொல்கிறேன். சரியா? நான் ஒரு ஜோதிடன்ற முறையில் நீங்கள் வந்து உங்கள் லக்கண ரீதியாக தசாபுத்தியை சொன்னீங்கன்னா கண்டிப்பாக சொல்லுவேன். சார் நான் தனுசு ராசி சார், கும்ப லக்கணம், எனக்கு இப்போ வந்து குரு திசையில் புதன் புத்தி நடக்க எப்படி சார் இருக்கும்னு கேட்டிங்கன்னா ஓரளவு சொல்லுவேன். அதுக்கு பரிகார வழிபாடு சொல்லுவேன். Right sir. அடுத்து வந்து 8ஆம் நம்பர் சனி பகவானோட ஆதிக்கம். சனி பகவான் சுபத்துவமாக இருக்கிறாரு. இல்லைன்னா 8, 17, 26 இந்த தேதியில் பிறந்தவர்களுக்கு எப்படி சார் அப்படி பார்த்தோம்னா, இவங்க வந்து மேக்சிமம் போலீஸ் ஸ்டேஷன் பக்கம் போகக்கூடாது, ஜெயிலு பக்கம் போகக்கூடாது, கோர்ட்டு பக்கம் போகக்கூடாது, இந்த 3 இடத்துக்கும் போகக்கூடாது. இது மூணுமே ஆகாது ஒரு மனிதனுக்கு. சொல்லுவாங்க ஒரு காலத்தில் ஒரு நல்ல மனிதன் வந்து 3 இடத்துக்கு போகவே மாட்டானா. அந்த காலத்தில் அப்படிலாம் இருந்திருக்கிறாங்க. 100 வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்தவர்கள் நம்ம தாத்தா பாட்டிலாம் இப்படிலாம் இருந்திருக்காங்க. ஆஸ்பத்திரி பக்கமே போக மாட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அவங்களுக்கு உடம்புல வியாதி இருக்காது. எதாக இருந்தாலும் வீட்டை சுக்கு கஷாயம் மிளகு கிளகு குடிச்சு சாப்பிட்டு உடம்பு சரி பண்ணிடுவாங்க. அடுத்து போலீஸ் ஸ்டேஷன் பக்கமே போக மாட்டாங்க. போலீஸ் ஸ்டேஷன் போகிறதுக்கு வந்து கௌரவ குறைச்சலாக நினைப்பாங்க. சொல்லுவாங்க சில பேர், எங்கள் பரம்பரையே போலீஸ் ஸ்டேஷன் படி ஏறினது கிடையாதுப்பா, கோர்ட்டு படி ஏறினது கிடையாது. அப்படி சொல்கிற குடும்பம்லாம் இன்னும் நிறையா இருக்குது. சரியா? போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட்டு இந்த பக்கம் போகாத குடும்பம்லாம் கௌரவமான குடும்பங்கள், நல்ல ஒரு புகழ்பெற்ற குடும்பங்கள், ஆச்சார அனுசாசமான குடும்பங்கள்லாம் நிறைய இருக்குது. அந்த குடும்பத்தில் பிறந்தவர்கள்லாம் இன்னும் இருக்கிறாங்க, அந்த வாரிசுகள்லாம் இருக்குது. ஸோ இந்த 8ஆம் நம்பர் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க 8, 17, 28 இந்த தேதியில் பிறந்தவங்க வந்து 26. சரியா? 8, 17, 26 ஜெயிலு, கோர்ட்டு, போலீஸ் ஸ்டேஷன் பக்கம் போகாமல் இருந்தீங்கன்னா பிரச்சனை இல்லை. அந்த பக்கம் தலை வச்சு படுத்துறாதீங்க. அடுத்து 9ஆம் நம்பர் செவ்வா. செவ்வா வந்து ஜனன ஜாதகத்தில் சுபத்துவமாக இருக்கிறாரு. இல்லைன்னா 9ஆம் நம்பர், 18ஆம் நம்பர், 27ஆம் நம்பர் இந்த டேட்டில் பிறந்தவங்க இவங்க வந்து எங்கன்னா ஒரே வார்த்தை சொல்லிட்டு போயிடலாம், சண்டை போடுற இடத்துல இருக்கக்கூடாது. சண்டை போடுற இடம், சச்சரவான இடம், பஞ்சாயத்து பண்ணுற இடம், விவாதம், வாக்குவாதம், ஏதோ ஒரு 2 பேருக்கு மல்லு கட்டிட்டு இருக்கான், சட்டத்தை பேசிட்டு இருக்காங்கன்னா அந்த பக்கம் போகவே கூடாது, தலை வச்சு போடக்கூடாது. அந்த பக்கம் போயிட்டாங்கன்னா இவங்களுக்கு பிரச்சனை வந்துடும். சரியா? அதனால 9, 18, 27 இந்த தேதியில் பிறந்தவங்க வந்து சண்டைகளை தவிர்க்க வேண்டும். சண்டை போடுற இடங்கள், கூச்சல் குழப்பமான இடத்துக்கு போகவே கூடாது, தலை வச்சு படுக்கக்கூடாது. ஓகே நேயர்களே, ஓரளவு 20 நிமிஷம் ஆகிப்போச்சு. சரியா? இதில் வந்து உங்களுக்கு நான் 2 விதமாக சொல்லியிருக்கிறேன். உங்கள் பிறந்த தேதிக்கும் தகவலை சொல்லியிருக்கிறேன். ஜனன ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி சுபத்துவமாக இருந்துச்சுன்னா அந்த சுபத்துவமான கிரக ஆதிக்கத்தில் பிறந்தவங்களும் அந்த பக்கம் போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறேன். ஸோ இந்த அமைப்பில் இருக்கிறவர்கள் நான் சொன்ன விதத்தில் கரெக்டாக இருங்க. அந்த பக்கம் தலை வச்சு படுக்காதீங்க, அந்த பக்கம் போயிடாதீங்க, அந்த திசைக்கு போகாதீங்க. போகாமல் இருந்தீங்கன்னா நல்லா இருப்பீங்க. சரியா? பிரச்சனை இல்லாமல் இருப்பீங்க. ஏன்னா ஒரு மனிதனுக்கு பிரச்சனை எப்படி வரும்னு யாராலும் சொல்ல முடியாது. பிரச்சனை வந்த பின்னாடி தான் நம்ம கையை காலை பிசைஞ்சிட்டு இருப்போம். அதனால் வருமுன் காப்போம், வளமாக இருப்போம். நன்றி நேயர்களே. எல்லாம் வல்ல இறைவன் தனுசு ராசி நேயர்களுக்கு மூலம் பூராடம் உத்திராடம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த நேயர்களுக்கு சில சௌபாகியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மைகளையும் கொடுப்பார். அனைத்து வளங்கள் நலங்களை பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.